வணக்கம். முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து மூன்றாவதாக சிற்பக்கலை அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகளை சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். கட்டடக்கலைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது சிற்பக்கலை. இன்னும் சொல்லப்போனால் கட்டடக்கலையை விட சிற்பக்கலை ரொம்பவுமே நுட்பமானது அப்படின்னு குறிப்பிடுறாரு. மனிதன், விலங்கு, பறவை, மரம், செடி இந்த மாதிரி இருக்கக்கூடிய இயற்கை உருவங்கள், கடவுள், தெய்வம், தேவர், அரக்கர் முதலிய கற்பனை உருவங்கள், இதையெல்லாம் அழகாக அமைக்கிறதா சிற்பக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சிற்பக்கலை அப்படிங்கிறது நம்முடைய கண்ணையும் கருத்தையும் கவர்ந்து மனசுக்கு இன்பம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிற்பத்தை எதை வச்செல்லாம் உருவாக்குவாங்க அப்படின்னு பார்க்குறப்போ மெழுகு, அரக்கு, சுதை, மரம், தந்தம், கல், பஞ்சலோகம் இதையெல்லாம் வச்சு சிற்ப உருவங்கள் அமைப்பாங்க அப்படின்னு சொல்லி திவாகர நிகண்டு அப்படிங்கிற ஒரு நிகண்டு நூல் குறிப்பிடுது. இந்த திவாகர நிகண்டுங்கிறது ஒரு அகராதி நூல். அதற்கு அடுத்தபடியாக மணிமேகலை காப்பியத்திலையும் இந்த சிற்பம் அமைக்கக்கூடிய பொருள்கள் என்னென்ன அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நமது கோயில்களில் தான் சிற்பக்கலை வந்து பெரிதும் இருக்கிறது அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. கோயிலுடைய தரை, சுவர், சிகரம், கோபுரம், மண்டபம், தூண்கள், அந்த கோபுரத்தினுடைய வாயில் நிலைகள், இப்படி எல்லா இடங்கள்லையுமே சிற்ப உருவங்கள் இருக்குது அப்படிங்கிற செய்தியை இந்த பாடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த மாளிகைகள், பெரிய பெரிய மாளிகைகள் இருக்கும் இல்லையா, அங்கே சுதையினால் செய்யப்பட்ட சிற்ப உருவங்கள் இருக்கிறத இந்திர விழாவின் போது அந்த நகரத்துக்கு வந்த மக்கள் கண்டுகளிச்சாங்க அப்படின்னு மணிமேகலை காப்பியம் குறிப்பிடக்கூடிய செய்தியை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக இரண்டு வகை சிற்பங்களை பற்றி சொல்கிறாங்க. எது எது அப்படின்னு பார்க்குறப்போ, ஒன்று முழு உருவங்களாக அமைந்த சிற்பங்கள், இன்னொன்று புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பங்களை இரண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. இதில் முழு உருவ சிற்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருளுடைய அந்த முன்புறம் பின்புறம் இப்படி எல்லாமே தெரியும், இப்படியாக இருக்கக்கூடியது முழு உருவ சிற்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. புடைப்பு சிற்பம் அப்படின்னா அந்த எந்த பொருளை உருவாக்குறாங்களோ அதோடைய ஒரு பகுதி மட்டும்தான் தெரியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சுவர்கள்லேருந்து சில சிற்பங்களை செதுக்கியிருப்பாங்க, அந்த முன்பகுதி மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரியாக இருக்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முழு உருவம் அப்படிங்கிறது முன்பகுதி பின்பகுதி எல்லாமே தெரியும். புடைப்பு சிற்பங்கள் அப்படிங்கிறது ஒரு புறம் மட்டுமே தெரிவது போல செதுக்கப்படக்கூடிய அந்த சிற்பத்தை தான் புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தத்ரூப உருவங்கள். தத்ரூப உருவங்கள் அப்படின்னா பார்க்குறதுக்கு அப்படியே உண்மையாலுமே இருக்கிற மாதிரியான காட்சி, நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது, பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு சிற்பம் மாதிரியே தெரியலை, அப்படி இருக்கக்கூடிய சிற்பங்களை தத்ரூப உருவங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை பற்றி சொல்லும்போது தமிழ்நாட்டு சிற்பக்கலை பாரத நாட்டு சிற்பக்கலையை போலவே சமயத்தை அடிப்படையாக கொண்டு தான் வளர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வ உருவங்கள் நமது நாட்டு சிற்பக்கலையில் ரொம்பவுமே முதன்மை பெற்றிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிரேக்க தேசம், ரோமாபுரி முதலிய மேல்நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுடைய தத்ரூப சிற்ப உருவங்கள் தான் ரொம்பவுமே வளர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த செய்தி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கல்லும் உலோகமும் பற்றி சொல்கிறாங்க. நமது நாட்டில் இருக்கக்கூடிய சிற்பக்கலை சமயத்தை அடிப்படையாக கொண்டு வளர்ச்சி பெற்றது அப்படின்னு சொன்னோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைவ வைணவ சிற்ப உருவங்களை அதிக அளவில் உருவாக்கியிருக்காங்க. அதுவும் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மரம், சுதை, பஞ்சலோகம் இதுலையெல்லாம் வச்சு அந்த உருவங்களை அமைச்சிருக்காங்க. இப்போ கூட மரத்தினாலான சுதையினாலான தெய்வ உருவங்களை சில கோயில்களில் பார்க்க முடியும். உதாரணமாக உத்தரமேரூர் சுந்தரவரத பெருமாள் கோயில் உள்ள தெய்வ உருவங்கள் மரத்தினால் செய்யப்பட்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில், காஞ்சி பாண்டவ தூத பெருமாள் கோயில், மகாபலிபுரத்து தலசயன பெருமாள் கோயில், திருவிடந்தை வராக பெருமாள் கோயில், அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா சுதையினால் செய்யப்பட்ட உருவங்களை பார்க்கலாம். இந்த சுதை உருவங்கள் அப்படிங்கிறது இந்த கல், சுண்ணாம்பு இந்த மாதிரியான பொருள்களை வச்சு உருவாக்கப்பட்ட சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கருங்கல்லால் செய்யப்பட்ட பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட சிற்பங்கள் கிபி ஏழாம் நூற்றாண்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவ அரசர்களும் பிற்கால சோழர்களும் தான் இந்த மாதிரி கருங்கல்லாலையும் பஞ்சலோகத்தாலையும் சிற்பங்களை உருவாக்கி இருக்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சிவன், திருமால் முதலிய தெய்வ உருவங்கள் மனித உருவமாக கற்பிக்கப்பட்டு மனித உருவம் போலவே செய்யப்படுகின்றன. ஆனால் அந்த உருவங்களில் எலும்பு, சதை, நரம்பு முதலியவை அமைந்த மானிட உறுப்புகள் தெய்வ உருவங்களாக அமைக்கப்படுவதில்லை அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக யவன நாட்டு சிற்பத்தையும் நமது நாட்டு சிற்பத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அயல் நாட்டு தெய்வ சிற்ப உருவங்களுக்கும் நமது நாட்டு தெய்வ சிற்ப உருவங்களுக்கும் உள்ள வேற்றுமைகளை நாம் பார்க்க முடியுது. இதை வந்து மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய இறைவன் ஆடிய எழுவகை தாண்டவம், அவரே இந்த த தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற இந்த நூலை எழுதியவரே இறைவன் ஆடிய எழுவகை தாண்டவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதில் இந்த யவன நாட்டு சிற்பத்துக்கும் நமது நாட்டு சிற்பத்துக்குமான வேறுபாடுகளை எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறார். இப்போ அயல் நாட்டு சிற்பங்கள் உருவங்கள் உள்ளது உள்ளவாறே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நம்முடைய நாட்டு சிற்பங்கள் உள்ளதை அப்படியே காட்டணுங்கிற நோக்கம் இல்லை. அந்த சிற்ப உருவங்கள் மூலமாக ஏதாவது ஒரு கருத்தை அல்லது உணர்ச்சியை காட்டணும் அப்படிங்கிறதான் நமது நாட்டு சிற்பங்களுடைய வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுருக்கமாக சொல்லணும்னா இயற்கையான உருவத்தை உள்ளது உள்ளபடியே விளக்குவது அயல் நாட்டு சிற்பம். உணர்ச்சிகளையும் கருத்துகளையும் காட்டுவதற்கு கருவியாக இருக்கக்கூடியது நமது நாட்டு சிற்பம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, கிரேப்ப கிரேக்க சிற்பங்கள், அப்புறம் அந்த மற்ற நாட்டு சிற்பங்கள் அதெல்லாம் வந்து இயற்கையோடு இயைந்த ஒரு ஒரு வகையில் தான் இருக்குது. இதையெல்லாம் பார்க்குறப்போ நம்முடைய சிற்பங்கள் வந்து இதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கிறது. நமது சிற்பங்கள் வந்து அயல்நாட்டு சிற்பங்களை போல் வெறும் காட்சி பொருளாக மட்டும் இல்லாமல் காட்சிக்கும் அப்பால போய் கருத்துக்களையும் உணர்ச்சிகளையும் ஊட்டுகின்ற தன்மையுடையதாக இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை இதில் பதிவிட்டிருக்காரு. அதற்கு அடுத்தபடியாக சிற்பத்தில் என்னென்ன மறைப்பொருள்களெல்லாம் இருக்குது, எது எதையெல்லாம் மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். நமது தெய்வ திருவுருவங்கள் குறிப்பு பொருளை புலப்படுத்துகின்றன, அதாவது சிம்பலிசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மறைபொருளாக கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லிட்டு உதாரணமாக ஒன்றை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். கடவுள் எல்லா பக்கமும் பறந்திருக்கிறார் அப்படிங்கிறது எல்லா சமயத்தோருடைய கொள்கை. உருவம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த கடவுளை சைவர்களும் வைணவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா தமது கடவுள் திருவுருவத்தில் மறைபொருளாக அமைச்சிருக்காங்க. அவங்க கடவுள் உருவங்களுக்கு நான்கு கை அல்லது எட்டு கைகள் அமைத்து காட்டியிருக்கிறார்கள். அது எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்க்குறப்போ நான்கு திசைகள் இருக்கிறதுனால கடவுளர்களுக்கு நான்கு கைகளை வச்சுருக்காங்க. அதே மாதிரி எட்டு திசைகளாகவும் சொல்லுவாங்க இல்லையா, வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, இப்படியாக எட்டு திசைகளும் இருக்கக்கூடியவர் கடவுள். அதுக்காகத்தான் அந்த நான்கு கை நான்கு கைகள் எட்டு கைகள் வச்செல்லாம் சிற்பங்களை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இதையும் அந்த இறைவனாடிய எழுவகை தாண்டவம் அப்படிங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. பண்டைய காலத்தில் தமிழர்கள் கோயில்களில் தெய்வத்தை வழிபட்ட போது இப்போ வைத்து நம்ம வணங்கக்கூடிய தெய்வ உருவங்களை வச்சு வணங் வணங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக இன்றைக்கி நம்ம முருகனை வணங்குறோம், சிலை இருக்குது. ஆனால் அப்போ வந்து அவங்க அப்படி வழிபடலை. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேல் இருக்கும் இல்லையா, அந்த வேல் வைத்து வணங்கியிருக்கிறார்கள். இந்திரனை வணங்குறதுக்கு பதிலாக அவனுடைய வஜ்ராயத்தை வச்சு வணங்கியிருக்கிறாங்க, அல்லது வெள்ளை யானையை வச்சு வணங்கியிருக்கிறாங்க. இல்லைன்னா கற்பகத்தரு, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மரம்னு சொல்லுவாங்க. வேண்டியவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் தரக்கூடியது அந்த கற்பக மரம்னு சொல்லுவாங்க. அப்போ இதை வச்சு தான் வணங்கியிருக்கிறாங்க. இதைத்தான் சிலப்பதிகாரத்தில் வேர்க்கோட்டம், வஜ்ரக்கோட்டம், அமரர் கோட்டம், வெள்ளை யானை கோட்டம்னெல்லாம் சொல்கிறாங்க. கோட்டம் அப்படிங்கிறது கோயிலை குறிக்கக்கூடியது. அப்போது இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த சிலைகள் வைத்து வழிபடக்கூடிய அந்த ஒரு மரபு அப்படிங்கிறது பழங்காலத்தில் இல்லை, அது பிற்காலத்தில் ஏற்பட்டது அப்படிங்கிற செய்தியை இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பல்வகை மூர்த்தங்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இப்போது சைவர்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருவுருவத்தை பல வடிவங்களில் கற்பிச்சிருக்கிறாங்க. வைணவர்களும் அதே மாதிரி திருமாலுடைய அந்த உருவத்தை பல உருவங்களில் உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி கடவுளுடைய சக்தியை அம்மன், தேவி அப்படிங்கிற பெயரால் பெண் உருவமாக படைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுடைய திருவுருவங்களை பார்த்தீங்கன்னா அந்த உட்கார்ந்த நிலையில், நின்ன நிலையில், ஆடுகின்ற நிலையில் கற்பித்தாங்க. அதே மாதிரி திருமாலுடைய உருவங்களை பார்த்தீங்கன்னா நின்ற நிலையில், அமர்ந்த நிலையில், படுத்த நிலையில் கற்பித்தாங்க. இதை வந்து நின்றான், இருந்தான், கிடந்தான் உருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கணபதி, முருகன், அம்மன் முதலிய தெய்வ உருவங்களையும் அவங்க சிற்பத்தில் படிச்சிருக்காங்க.
அதுக்கு அடுத்தபடியாக பௌத்த ஜைன சிற்பங்கள் பற்றிய சில செய்திகளையும் இதில் குறிப்பிட்டு போயிருக்கிறாங்க. நமது நாட்டில் பார்த்தீங்கன்னா கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரையில் இந்த பௌத்த மதம் நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து புத்த உருவத்தை வச்சு வணங்காமல் அந்த பாதம் இருக்கும் இல்லையா, அந்த பாத பீடிகை, அந்த தர்ம சக்கரம், இதை வச்சு தான் வணங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பிற்காலத்தில் தான் புத்தருடைய உருவம் வச்சு வணங்கினாங்க. அப்போ மணிமேகலை, சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூல்களில் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா பாத பீடிகை, தர்ம பீடிகை இப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அப்போ மணிமேகலை, சில சிலப்பதிகாரம் ஆகிய நூல்கள் பழமையானவைன்னு தெரியுது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் உருவ வழிபாடு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதே மாதிரி பிற்காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா புத்தரை வந்து நின்ற நிலையில், அமர்ந்த நிலையில், படுத்த நிலையில் சிற்பிகள் வந்து அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க பாருங்களேன், பௌத்த ஜைன மதத்துக்கும் சைவ வைணவ சமயத்துக்கும் சிற்ப உருவமைப்பில் ஒரு நுட்பமான செய்தி இருக்குது அப்படிங்கிறத ஒரு செய்தி அப்படிங்கிற தலைப்பில் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, பௌத்தருடைய புத்த உருவத்திற்கும் ஜைனங்களுடைய அந்த தீர்த்தங்கரர் அந்த அருகர் உருவங்களுக்கும் ரெண்டு கைகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவங்கள இருக்கிற சிறு தெய்வங்களுக்கு தான் நாலு கை எட்டு கைகள்லாம் இருக்குது. இதில் நேர்மாறான அமைப்பு தான் நம்முடைய நாட்டில் கிடைக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கடவுளர்களுக்கெல்லாம் நாலு கை எட்டு கை, சிறு தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு கை காட்டுறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பௌத்த சமணர்கள் அவங்க அந்த பெருந்தெய்வங்களாக இருக்கக்கூடிய புத்தர், அருகர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கெல்லாம் இரண்டு கைகள் வச்சு தான் உருவம் அமைச்சிருக்காங்க. அவங்களுடைய சிறு தெய்வங்களுக்கு தான் நான்கு கைகள் எட்டு கைகள் வச்சு அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வகை பிரிவு பற்றி சொல்கிறாங்க. எப்படி என்ன எப்படியான நாலு வகை பிரிவுன்னா, உலோகத்திலையும் கல்லுலையும் அமைக்கப்பட்ட சிற்ப உருவங்களை தெய்வ உருவங்கள்னு சொல்கிறாங்க, இயற்கை உருவங்கள்னு சொல்கிறாங்க, கற்பனை உருவங்கள்னு சொல்கிறாங்க, பிரதிமை உருவங்கள் அப்படின்னு நான்கு பிரிவாக பிரிக்கிறாங்க. இதில் தெய்வ உருவங்கள் அப்படிங்கிறது சிவபெருமான், பார்வதி, கணபதி, முருகன், திருமால், லட்சுமி உள்ளிட்ட அந்த சைவ வைணவ சமய தெய்வங்கள்லாம் அதில் அடங்கும். இயற்கை உருவங்கள் அப்படிங்கிறது மனிதன், மிருகம், பறவை போன்றவையெல்லாம் இயற்கை உருவங்கள்னு சொல்கிறாங்க. கற்பனை உருவங்கள் அப்படிங்கிறது இயற்கையில் காணப்படாதது, அப்புறம் நாமளே கற்பனையாக கற்பித்து உருவாக்கப்பட்ட இலைக்குடி, சாபப்பட்சி, இருதலை பட்சி, பட்சின்னா பறவைன்னு அர்த்தம். அப்புறம் கிண்ணறம், குக்குட சர்ப்பம், நாகர், பூதர், இதெல்லாம் கற்பனை உருவங்கள்னு சொல்கிறாங்க. பிரதிமை உருவங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆட்க ஒரு மனுஷனுடைய உருவத்தை இல்லை ஒரு பொருளுடைய உருவத்தை அப்படியே தத்ரூபமாக உருவாக்கக்கூடியதான் பிரதிமை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாக அந்த சிற்பத்தில் நான்கு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தெய்வ உருவங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அதில் என்னென்னமெல்லாம் இருக்குது சைவத்திலையும் வைணவத்திலையும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ சைவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கோத்பவ மூர்த்தம், சுகாசன மூர்த்தம், கல்யாண சுந்தரம், அப்புறம் அர்த்தநாரி, சோமஸ்கந்தம், அரியர மூர்த்தம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து அந்த மூர்த்தங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதில் தட்சிணாமூர்த்தி உருவத்தில் பார்த்தீங்கன்னா வீணாதர தட்சிணாமூர்த்தி, ஞான தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி இப்படியெல்லாம் பிரிவுகள் இருக்குது. நடராஜமூர்த்தியிலும் இப்படியே உருவங்கள் இருக்கிறது. கொற்றவை, அம்பிகை உருவங்கள்லாம் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜைன சமயத்தில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்களுடைய உருவம், எச்சன், எச்சி, சாத்தன் முதலிய உருவங்களும் அதில் வந்து காணப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை இதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பிரதிமை சிற்பங்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது தனிப்பட்ட ஆட்களுடைய உருவமைப்பை உள்ளது உள்ளவாறு அமைக்கக்கூடியதைத்தான் நம்ம பிரதிமை சிற்பங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மேல்நாட்டு முறைப்படி நமது நாட்டில் வளரவில்லை, இருந்தாலும் நமது நாட்டிலேயும் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக அந்த பிரதிமை உருவங்களில் பல்லவ அரசருடைய உருவங்கள் பழமை வாய்ந்தவைன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த மாமல்லபுரம் மகாபலிபுரத்தில் கூடிய வ வராக பெருமான் குகை கோயிலில் இருக்கக்கூடிய சிம்ம விஷ்ணு அவனுடைய மனைவியர் ஆகிய பிரதிமை உருவங்கள், அதே இடத்துல கூடிய மகேந்திரவர்மன் அவனுடைய மனைவியருடைய அந்த பிரதமை உருவங்கள், இந்த தர்மராஜ ரதம், இதெல்லாம் பிரதமை சிற்பங்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக சோழர் காலத்தில் இருக்கக்கூடிய பிரதிமைகள் அப்படின்னு பார்க்குறப்போ பஞ்சலோகத்திலான உருவங்கள் செஞ்சுருக்காங்க. அது பிற்கால சோழர் காலத்தில் இருக்க ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் சாசனம் ஒன்று மேற்படி கோயில் அதிகாரியாக இருந்த ஆதித்தன் சூரியனும் தென்னவன் மூவேந்த வேளான் என்பவன் அந்த கோயிலில் ராஜராஜ சோழன் அவனுடைய அரசி உலகமகாதேவி இருவருடைய செப்பு பிரதம உருவங்களை செய்து வைத்த செய்தியை சொல்லியிருக்கிறதாக ஒரு குறிப்பில் சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வேறு பிரதிமைகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ விஜயநகரத்து அரசர் இருக்கார் இல்லையா, கிருஷ்ணதேவராயர், அவருடைய செப்பு பிரதமை உருவம் திருப்பதி கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய கற்சிலை பிரதிமை உருவம் சிதம்பரம் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர், மதுரை இந்த இடங்களில் அரசாட்சி பண்ணியிருப்பாங்க இல்லையா நாயக்க மன்னர்கள், அவங்களுடைய பிரதமை உரு உருவங்களும் கம்பநாடர், அப்பைய தீட்சிதர் முதலியவர்களுடைய பிரதமை உருவங்களும் தமிழ்நாட்டில் வெவ்வேறு கோயில்களில் காணப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோயில்கள் அமைக்கப்படக்கூடிய அந்த சிலைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆடை அணிவிச்சு அணிவிச்சிருப்பாங்க. அந்த வேஷ்டியோ புடவையோ அணிவிச்சு அணிவிச்சிருப்பாங்க. அந்த ஆடை இல்லாமல் அவங்க சிலைகளை உருவாக்குறது கிடையாது. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த வழிபாட்டில் அந்த மேலே சாமியினுடைய அந்த உருவத்துக்கு மேலே சேலை அந்த மாதிரி வேட்டி இந்த மாதிரிலாம் கட்டுறாங்க இல்லையா, அது வந்து தவறு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அப்படி பண்ணும்போது அந்த அழகை வந்து நம்மளால் ரசிக்க முடியாது. இது வந்து அழகை அசிங்கப்படுத்துகிற மாதிரி விகாரப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்முடைய கோயில்களில் இருக்கக்கூடிய சிலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஆடை வடிவமைச்சிருப்பாங்க, அப்படியே ஆடை இல்லாமல் நிலையில் அமைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. ஆக அது வந்து விகாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இப்படியாக அந்த சிற்பக்கலை குறித்த அந்த செய்தியை அந்த சிற்பக்கலை அப்படிங்கிற அந்த பாடத்தில் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் குறிப்பிட்டு சென்றிருக்கிறார். மிக்க நன்றி. நாம் மீண்டும் வேறொரு